கர்த்தருக்கு பிரியமானவர்களே, குதிரை பந்தயத்தில் தன் வாழ்வின் பெரும் பகுதியை கழித்துவிட்ட நண்பர் ஒருவர் பின்வருமாறு கூறினார். ஐயா, நான் குதிரை பந்தயத்தின் மூலம் ஒவ்வொரு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை சம்பாதித்து வந்தேன். என்றாலும் என் உள்ளத்தில் யாதொரு மகிழ்ச்சியும் இல்லை. ஒரு நாள் கிறிஸ்துவின் அன்பை பற்றி அறிய நேர்ந்தது. என்னை அவருக்கு முற்றிலும் அர்ப்பணித்து விட்டேன். குதிரை பந்தயத்திற்கு போவதையும் நிறுத்திவிட்டேன். என்றாலும் சனிக்கிழமைகளில் என்னை அறியாமலேயே ஒரு வெறி எனக்குள் எழும். உலகமே ஒன்றாக கூடி ஒரு சில மணி நேரங்களிலேயே ஆயிரக்கணக்கான ரூபாய்களை சம்பாதித்து விடலாமே, நீ ஏன் பைத்தியக்காரனை போல வீட்டினுள் அடைந்து கிடக்கிறாய் என்ற சத்தம் கேட்கும். அது என்னை பரிகசிப்பது போல் இருக்கும். எனவே அவ்வித வெறி எனக்குள் தோன்றும் போது நான் மெதுவாக எழுந்து என் அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டு வேத புத்தகத்தை எடுத்து வாசிப்பேன். அப்பொழுது வேத வசனங்கள் வழியாக ஒரு புதிய ஆவி என்னுள் வரும். அந்த வெறி என்னிலிருந்து மறைந்து விடும் என்றார். ஆமெனுக்கு பிரியமான தேவ ஜனமே, எத்தனை உண்மையான இனிமையான அனுபவம் அது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏன் உங்களையும் இவ்வித வெறிகள் தாக்கும் போது நீங்கள் இப்படி செய்து வெற்றியையும் ஆசிர்வாதத்தையும் பெறக்கூடாது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை அவருக்கு குதிரை பந்தயத்தை போல உங்களுக்கு சில காரியம் இருக்கலாம். பல வருடம் ஒரு அடிமைத்தனத்தில் இருந்து விட்டு அதை விட வேண்டும் என்று முயற்சித்து நீங்கள் இருக்கும் போது மீண்டும் மீண்டுமாய் உங்களுக்கு அது நினைவில் வரலாம், செயல்களில் தோன்றலாம், அதை செய் என்று இருதயத்தில் பேசலாம். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் போயிருங்கள். அப்படி இருக்கும் போது நாம் அடிமைத்தனத்திற்குள் மீண்டும் நுழையாமல் புதிய வாழ்க்கையை வாழ நமக்கு உதவியாயிருக்கும். இதைத்தான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்லுகிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாகின. ஆமெனுக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்து ஆண்டவருக்காக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த பழைய அடிமைத்தனங்கள் தலை தூக்கலாம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திற்குள் போய் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள் ஒளிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்து புதிதாக்கப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.